Welcome to studio news. திருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து தோல்வி பயத்தினால தான் வந்து தொண்டர்கள்லாம் வந்து சரியாக வேலை பார்க்கல, இங்கே கட்சிக்கே துரோகம் பண்ணிட்டாங்க நிர்வாகிகள்ன்ற மாதிரி புலம்பியிருக்கான்றதா வந்து இப்போ தகவல் வெளியாக இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு யார் ஓட்டு போடுவா, யார் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாஜகவோட முன்னாடி கூட்டணியில் இருந்தாங்க. ஸோ அப்பயே பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலை இழந்துட்டாங்க. இப்போயாச்சும் நம்ம வந்து பாஜக கூட்டணியில் இப்பயாச்சும் சிறுபான்மை ஓட்டு உழுவுமா பார்த்தீங்கன்னா அதுவுமே நடக்கலான்றாங்க. ஸோ மிகப்பெரிய லெவலில் தோல்வி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாஜக பார்த்தீங்கன்னா அதிமுக இடத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கனால பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் ஜெயிச்சா கட்சியை கைப்பற்றத்துக்கு முயல்வார். ஸோ இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு தோல்வினால வந்து கட்சி தலைமை அவர் வந்து பொறுப்பில் நீடிப்பாரா இல்லையான்ற ஒரு சந்தேகம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்குது. ஸோ எடப்பாடியோட கட்டுப்பாட்டில் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து எந்த எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலர் இல்லைன்றது தெளிவாக தெரியுது. ஏன்னா எந்த ஒரு மாவட்ட செயலரையும் இன்ன வரைக்கும் ஒருத்தரையும் மாற்றலை. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தொடர்ந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.